ஜெய்ஸ்ரீ ஸ்ரீ நமக ஜெய் குருத ஜெய் குரு பிரசுரம் நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிட இன்னைக்கு நம்ம ராகு கேது பயிற்சியோட பலன்கள் விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த ராகு கேது எப்போ பயிற்சி ஆகுது அப்படின்னா திருக்கணிதப்படி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதியும் வாக்கியப்படி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியும் வந்து ராகு வந்து மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும் கேது வந்து கன்னி கன்னிராசிலிருந்து சிம்ம ராசிக்கும் வந்து பயிற்சி ஆகுது பொதுவாவே ராகு கேதுக்கள் வந்து வக்ர கிரகங்களா தான் நகரும் இப்போ இந்த குரு எடுத்துக்கிட்டீங்க மாத காலகட்டங்கள் கிட்டத்தட்ட வக்ரமா இருப்பாங்க அதுக்கப்புறம் வக்ர நிவர்த்தி ஆயிட்டு திரும்ப வந்து அடுத்தது வந்து முன்னோக்கி தான் நகர்ந்து போவாங்க ஒன்னாம் இடத்துல இருந்தா ரெண்டு மூணு நாலுன்னு அதே மாதிரி சுக்கரன் புதன் இந்த மாதிரி செவ்வாய் இந்த கிரகங்கள்லாம் வந்து சில நாட்கள் வந்து வக்ரமா இருப்பாங்க அப்புறம் அந்த வக்ர நிவர்த்தி ஆகிட்டு அதே மாதிரி வந்து அசண்டிங் ஆர்டர்ல போவாங்க ஒன்று ரெண்டு மூணு அந்த மாதிரி அடுத்தடுத்த கட்டங்களில் பயிற்சி ஆவாங்க ஆனால் இந்த ராகு கேதுகள் மட்டும் எப்பவுமே கிரகங்கள் ஆல்வேஸ் கிரகமா இருக்கனால எப்போவுமே பின்னோக்கி தான் நகரும் அப்போ வந்து என்னன்னா பத்தாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடம் அப்புறம் எட்டு அந்த மாதிரி நகர்வாங்க ஸோ அதனால இவ்வளோ நாளாக வந்து உங்களுக்கு ராகு வந்து ஐந்தாம் இடத்துல இருந்துச்சு விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ ராகு வந்து ஐந்தாம் இருந்து நாலாம் இடத்துக்கும் கேது வந்து உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல இருந்துச்சு பதினொன்னாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கும் வந்து பயிற்சி ஆகுது உங்க ராசி பொறுத்த வரைக்கும் ராகு கேதுக்கள் வந்து ராகு நாலாம் இடத்துலையும் கேது பத்தாம் இடத்துலையும் பயிற்சி ஆகுது இதோடைய பலன்கள் என்னன்னா ரொம்ப நல்லா இருக்கு பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு விருச்சக ராசி எடுத்துக்கிட்டாலே வந்து நல்ல பலன்கள் சொன்னாலே எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு கமெண்ட்ஸ்ல வந்து சொல்றீங்க அதாவது வந்து இவ்வளவு நாள சனியோடைய தாக்கம் வந்துச்சு இனி சனியோடைய பறவை உங்க ராசிக்கு இல்ல சோ அதனால ராகு கேதுவும் நல்ல தான் வரப்போது அதே மாதிரி குருவோட பார்வை வந்து உங்களுக்கு கஷ்டமா குருவா மாறினாலும் குரு வந்து நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவ பார்வை குடுத்துருவாரு அப்போ ராகுனால நன்மைகள் மட்டும்தான் அதனால பிரச்சனையே இல்லை உங்களுக்கு இந்த ஒரு வருடம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு அடுத்து வரக்கூடிய ஒன்றரை வருடம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு பொருளாதார வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு பொதுவாகவே வந்து விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையினாலுமே அதை ஈஸியா கையாளுவீங்க அதே மாதிரி இதையும் பண்ணுங்க இந்த நாளில் வந்திருக்கக்கூடிய ராகு பல அற்புதமான விஷயங்கள்லாம் செய்ய போறாரு பத்தாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது வந்து தொழில்ல வந்து சிறு சிறு தடைகள் அல்லது தாமதத்தை கண்டிப்பா கொடுப்பாரு அதுக்கு வந்து வழிபாடு பண்ணிக்கங்க செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல துர்கைக்கு போட்டு வணங்கிக்கங்க அதே மாதிரி யமகண்ட நேரத்துல விநாயகர் வழிபாடும் கண்டிப்பா நீங்க பண்ணணும் தொழில் ரீதியா எந்த பிரச்சனைகள் இருந்தாலுமே தொழில் ஸ்தானத்துக்கு வந்து கேது வந்திருக்கனால பத்தாம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம் தொழிலுக்கு நீங்க பார்க்கக்கூடிய உத்தியோகத்துக்கு எந்த வித பிரச்சனைகள் இருந்தாலும் யமகண்ட நேரத்தில் அதாவது செவ்வாய்க்கிழமைங்கிறது உங்களுடைய நாட்களா இருக்கனால செவ்வாய் கிழமை வரக்கூடிய யமகண்ட நேரத்தில் விநாயகருக்கு நீங்கள் தீபம் போடுங்க ரெண்டு தீபம் போடணும் தேங்காய் எண்ணெயில் வெள்ளருக்கு திரியிருக்கு இல்லைங்களா அதில் வந்து நூல் சுற்றிட்டு தேங்காய் எண்ணெயில் ஊற வைங்க ஏன்னா டக்குன்னு போட்டிங்கன்னா அது எரியாது அணைஞ்சு போயிடும் அது ஒரு அபச குணமாக மாறிடும் ஸோ முதல் நாளே நீங்கள் ஊற வச்சுட்டிங்கன்னா நல்லா ஊறிடும் அதுக்கப்புறம் நீங்கள் தீபம் பொருத்தும்போது நின்று எரியும் தீபம் வந்து மண் அகல் தீபம் போடுங்க தேங்காய் எண்ணெயில் சுத்தமான செக் ஆட்ன நல்ல பியூரான தேங்காய் எண்ணெயில போடுங்க கண்ட எண்ணெயில போட்டுறாதீங்க அதுவே அப்புறம் ஒரு தோஷமாக போயிடும் தேங்காய் எண்ணெயில விநாயகருக்கு வெள்ளருக்கு தெரியல தீபம் போடுறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம் அதை போடுங்க தொழில் ரீதியாக எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரிங்க உங்களுக்கு எத்தனை பிரச்சனை இருந்தாலும் சரி எடுத்த காரியங்கள்ல எல்லாமே தடையாக இருக்குது எடுத்த காரியங்கள் சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் உறுதியாக இருக்குது ராகு நாலாம் இடத்துக்கு வந்திருக்காரு நல்ல அதாவது நீங்கள் இவ்வளோ நாளாக இருந்த அந்த ஹெல்த் இஷ்யூ எல்லாமே காணாமல் போயிடும் உங்களுக்கு இது இவ்வளோ நாளாக வந்து ஹெல்த்தில் ஏதாவது ஒரு இஷ்யூ வந்துட்டு இருக்கும் இல்லை அப்படின்னா மன ரீதியாக அதாவது ஒன்றும் உடல் ரீதியாக பாதிப்புகள் அல்லது மன ரீதியாக பாதிப்புகள் கொஞ்சம் இருக்கும் ஏன்னா சனியோடைய பத்தாம் பறவை உங்களுக்கு இருந்துச்சு இப்போ சனியோடைய பார்வையும் போயிருச்சு அதே மாதிரி ராகு தான் நாலாம் இடத்துக்கு வந்திருக்காரு பத்தாம் இடத்துலையும் கேது பத்தாம் இடத்துலையும் வந்திருக்கனால பொருளாதார ரீதியாக நிறைய உயர்வு தான் ஏன்னா நாலாம் இடம் அப்படிங்கிறது ஒரு கேந்திரஸ்தானம் பத்தாம் இடமும் அப்படிங்கிறது ஸ்தானம் கேந்திர ஸ்தானங்களில் வந்து அசுப கிரகங்களுக்கு நல்லதுதான் அதனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் தான் நடக்க போகுது நீங்க பாத்துட்டு இருக்கக்கூடிய உத்தியோகங்கள்லாம் வந்து நல்ல ஒரு பதவி உயர்வு நாலாம் இடம்ங்கிறதா பதவி ஸ்தானம் அதனால பதவி உயர்வு உறுதியாக உங்களுக்கு உண்டு முக்கியமா வந்து இந்த கவர்மெண்ட் ஜாப்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த டைம்ல நீங்க சின்சியராக படிச்சு எழுதினீங்க அப்படின்னா உறுதியாக ஒரு அரசாங்க பதவி கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ராகு காலத்துல துர்கைக்கு விளக்கு போடுங்க நீங்க சின்சியரா படிச்சு எழுதுங்க இவ்வளவு நாள எவ்வளவு தடைகள் இருந்தாலும் சரிங்க அந்த தடை எல்லாமே போக்கிரும் பத்தாவதுக்கு சனி வேற வந்து பத்தாம் பருவம் உங்களோட ராசியை பார்வையும் இல்ல இந்த சனியோடைய பார்வைதான் வந்து உங்களுக்கு உடல் ரீதியாவோ அல்லது மன ரீதியாவோ நிறைய பாதிப்புகளை கொடுத்துருக்கோம் சோ அந்த பார்வையும் இல்ல அப்ப பியூர்லி வந்து ராகுக்கு எதுக்கு பார்வை கிடையாது ஆனால் இருக்க வரக்கூடிய தான் அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க அதாவது ராகு எந்த இடத்துல வந்தாலும் ரொம்ப விடுவார் அபரிதமாக சோ அதனால நாலாம் வீட்டில் வந்து வந்திருக்கனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு நல்ல எக்ஸாம் எழுதுங்க உங்களுக்கு ஒரு நல்ல பதவி தேடி வரும் இல்லை நீங்கள் ப்ரைவேட் ஜாப்பில் இருக்கிறனாலும் கூட அடுத்து திடீர்னு ஒரு பெரிய லெவலில் ப்ரொமோஷன் உங்களாலே நம்ப முடியாது ஒரு நல்ல பொசிஷனை உங்களோட ஆஃபீஸ்லேயே உங்களுக்கு கொடுத்துருவாங்க நல்ல காசு பணமும் உங்களுக்கு நல்ல உயர்வு தான் அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது நிறைய பேர் வந்து ப வந்து முன்பை விட நல்ல ஆர்வம் அப்படிங்கிறது இருக்கும் நிறைய எக்ஸாம்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த டைம் நான் நல்ல ராகு வந்திருக்கு சூப்பராக அதாவது முக்கியமாக வந்து இந்த யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸில் எழுதிட்டு இப்போ நிறைய இதில் ஃபஸ்ட்டு இதில் ஃபாஸ் ப பண்ணியிருப்பாங்க அடுத்ததில் போகும்போது ஃபெயிலியர் ஆகிருக்கும் அவங்க எல்லாத்துக்கும் இது சூப்பரான டைமு ஒரு பொசிஷனில் போய் உட்காந்துருவீங்க எக்ஸாம்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி ஒரு நல்ல போஸ்டிங்கே வாங்கிட்டு போகிறதுக்கு உண்டான அமைப்பு கூட இருக்குது அதே மாதிரி இந்த நீட் எக்ஸாம்ஸ் இந்த மாதிரி இருக்குதுல ஈஸியாக பாஸ் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது தாராளமாக நீங்கள் எழுதலாம் கான்ஃபிடென்ட்டோடு எழுதுங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் படிப்பை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது படிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 சூப்பராக இருக்கு அது உயர்கல்வியாக இருந்தாலும் சரி இல்ல பேசிக் ஆரம்ப கல்வியாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு படிப்பை வரைக்கும் ஏ ஒன் ஏன்னா ராகு எங்க வந்தாலும் அவருடைய வேலை வந்து பிரம்மாண்டப்படுத்தி விடுறது அதனால படிப்பில் மிகப்பெரிய லெவலில் சாதிக்கிறதுக்கு உண்டானது படிப்பு ரீதியாக வந்து வெளிநாடு போறது இந்த மாதிரி அமைப்புகள் உறுதியாக உங்களுக்கு உண்டு உறுதியாக சொல்ற விருச்சக ராசியில் யாரெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஜாப்க்கு நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ சின்சியராக ட்ரை பண்ணுங்க அவங்க எல்லாத்துக்குமே நல்லா அமைப்புகள் இருக்கு பொதுவாகவே நீங்க உங்களுக்கு பாஸ் ஆகுறீங்க நான் இந்த மாதிரி ட்ரை இது படிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறத வந்து ராகு வந்து ஒரு சீக்கிரட்டான கிரகம் அதனால வெளியில நிறைய பேத்துக்கு வந்து அதை சொல்லாதீங்க நீங்க படிங்க நல்லா படிங்க நிறைய ட்ரை பண்ணுங்க எக்ஸாம்ஸ் எழுதுங்க போஸ்டிங் கிடைச்சி போஸ்டிங் போனதுக்கு அப்புறம் எல்லாத்துக்கிட்டே சொல்லுங்க ராகு வந்து இப்போ பாம்பு வருது அப்படின்னா சைலண்டாக தான் வரும் வரதுக்கு முன்னாடி நான் வரேன் வரேன்னு யானை மாதிரி மணியோ சைலம் பண்ணிட்டு வராது திடீர்னு வரும் படம் எடுக்கும் அது மாதிரி ஒரு விஸ்வரூபம் அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து என்ன பண்ணினாலும் சரி என்ன விஷயங்கள் என்ன காரியங்கள் செய்தாலும் யாருக்கும் சொல்லாம அது சக்ஸஸ் ஆனதுக்கு அப்புறம் எல்லாத்துக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இதை நீங்க எப்போவுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க நாலாம் இடத்துல ராகு வந்திருக்கனால அதே மாதிரி வீடு வாங்கக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்குலாம் வந்து ரொம்ப ட்ரீமா இருக்கும் அதாவது உங்களுடைய வாழ்க்கையுடைய லட்சியம் கனவு நிறைய பேத்துக்கு இந்த வீடு கட்டுறது அப்படின்னு இப்போ நாலாம் இடத்துக்கு ராகு வந்திருக்கனால அந்த வீடு கட்டக்கூடிய அமைப்பு ஆல்ரெடி வந்து கட்டின வீடு பழைய நிறைய வீடை வாங்கி ரெனோவேஷன் பண்ணி அதில் போகிறது அந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது அதுக்கு உண்டான லோன் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்குது ஸோ இந்த வீடு கட்டக்கூடிய அமைப்புகளில் தாராளமாக இருக்குது பத்தாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது வந்து நல்ல புகழ் செல்வாக்கு இந்த சொசைட்டியில் நீங்கள் இருக்கக்கூடிய நிலையிலேருந்து அப்படியே அப்கிரேட் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுப்பாரு புகழ் செல்வாக்கு நீங்கள் தொழிலில் வந்து மேன்மை அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது உங்களுடைய தொழிலை வந்து ஒவ்வொரு நாளும் டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு என்ன விஷயங்கள் விஷயங்கள்லாம் செய்யணுமோ அது எல்லாமே செய்யுங்க ஆனால் ஃபஸ்ட்டு அட்டம்லேயே அது இதாக அது செகண்டு தேர்டு அந்த மாதிரி ஆகும்போது உங்களுக்கு உறுதியாக சக்ஸஸ் கிடைச்சிரும் புதுசாக தொழில் தொடங்கலாமானா தாராளமாக தொடங்கலாம் ஒரே தொழிலை இன்னொரு பக்கம் ஷிஃப்ட் பண்ணலாமானா அதுக்குண்டான அமைப்புகளும் இருக்குது தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல காசு பணம் வர்றது செல்வ செல் செல்வ செல்வாக்கு செழிப்பு எல்லாமே உயரக்கூடிய அமைப்புகளை தான் இருக்குது பத்தாம் இடம்ங்கிறது வந்து தொழில் மட்டும் கிடையாது உத்தியோகத்தையும் குறிக்கக்கூடியது உத்தியோகத்தில் ஒரு நல்ல மாற்றம் உறுதியாக இருக்கு நிறைய பேருக்கு வந்து வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகளும் இருக்கு தந்தையுடைய தேக இருக்கணும் இந்த ராகு கேதுகள் வந்து காசு பணம் எந்த அளவுக்கு கண்டங்களையும் ஏற்படுத்தும் இந்த இடத்துல நாலாம் இடத்துல ராகு வந்திருக்கனால நாலாம் இடம்ங்கிறது தாயார் வழி இது அம்மாவுக்கு உங்களுடைய அம்மாவுக்கு வந்து உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலை மனநிலை ரெண்டுமே பார்த்துக்கோங்க நாலாம் இடத்துக்கு எப்போல்லாம் ராகு வருதோ அல்லது கேது வருதோ அந்த காலகட்டங்களில் வந்து தாயாருக்கு ஒரு சின்ன கண்டம் அப்படின்னு சொல்கிறதோ அல்லது ஒரு சர்ஜரி அப்படின்னு சொல்கிற விஷயங்களோ நடக்கும் அதனால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனடியாக நீங்கள் மருத்துவரை காமிச்சு ஆலோசனை பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இதுக்கு வந்து என்னென்னா நீங்கள் தெய்வ வழிபாடு தெய்வ அனுகிரகத்தை தேடிக்கங்க அதே மாதிரி தாயார் வழி சொத்துக்கள் வந்து உங்களுக்கு தானாக வந்து சேரும் இவ்வளோ நாளாக ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா தாயார் வலி சொத்துக்கள் தானா வரும் அதே மாதிரி வந்து தந்தையாருடைய வருமானம் உங்களுக்கு வரது அமைப்புகளும் பிரயாணம் போகிறதுக்கு அமைப்புகள் இருக்கு அதான் வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு போகிறதுக்கு அமைப்புகள் இருக்கு இந்த காலகட்டங்கள்ல ஸ்தானங்களில் வந்து ராகு கேதுக்கள் வரும்போது தெய்வ வழிபாடு அதிகமாக பண்ணிக்கிறது நல்லது அதே மாதிரி உங்களுடைய தேக ஆரோக்கிய ரொம்ப ரொம்ப கவனம் கவனம் செலுத்தணும் சில பேருக்கு வந்து இந்த வயிறு சம்பந்தப்பட்ட உபா இது அதே மாதிரி மூச்சு விஷயங்கள்லாம் வந்து கோளாறு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஹார்ட் சம்பந்தப்பட்ட டிசீஸ் ராகு கேதுகள் எங்கே இருக்கோ அதோட காரகத்துவ விஷயங்களில் வந்து ரொம்ப கவனமா இருக்கிறது நல்லது கேது வந்து சூரியனுடைய வீட்டுக்கு வந்திருக்காரு அதனால ஹார்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் மூச்சு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி ராகு வந்து நான் சனியோட வீட்டுக்கு வந்திருக்கனால வயிறு அந்த டைஜஷன் ஆகுது இல்லையா அது சம்பந்தப்பட்டது கால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருங்க பொருளாதார ரீதியாக நிறைய உயர்வுகள் இருக்கு வழக்குகள் இருந்துச்சுன்னா வழக்குகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய சாதிக்க இது வந்து இந்த ராகு கேது வந்து பெண்கள் ஸ்பெசிபிக்கா சொல்லணும் அப்படின்னா முன்னேறக்கூடிய காலகட்டம் தான் நீங்க மிகப்பெரிய லெவல்ல முன்னேறதுக்கு உண்டான காலகட்டமா இது இருக்கு நாலாம் இடம்ங்கிறது ஆள் மனசு நம்மளுடைய மனசு இப்போ ராகு அங்க வரும்போது பொருளாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ணும் இந்த மனசுக்கு சப்போர்ட் பண்ணாது அப்போ வந்து உங்க மனசை உடைக்கிறதுக்குன்னு இப்போ குருவோட பார்வையும் கிடையாது அஷ்டமத்துல குரு போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க அப்போ வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க ஆனா பொதுவாக பன்னெண்டு ராசிகள்லயே விருச்சக ராசி தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன் நான் சொல்லுவேன் ஏன்னா அது கால புருஷனுக்கே எட்டாவதா வருது ஸோ அதனால உங்கள் மனசை உடைக்கிறதுக்குன்னு யாராவது வருவாங்க அவங்களுக்கு இடம் கொடுக்காம நீங்க தூரமாக அவங்க கிட்ட இருந்து தூரமா தள்ளி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா முன்னேறி போய்கிட்டே இருங்க அத தான் நான் சொல்லுவேன் பொதுவாகவே விருச்சகராசிக்கு நிறைய திறமைகள் இருக்கு செயல் திறமைகள் முன்பை விட நல்லா இருக்கும் இந்த காலகட்டம் நீங்க முன்னேறதுக்கு உண்டான காலகட்டமா இருக்கு ஆல்வேஸ் வந்து நீங்க நல்ல வேலை பார்ப்பீங்க உங்களுக்கு இயல்பாகவே இயற்கையாவே திறமைகள் அதிகமாக இருக்கனால உங்களை சுத்தி எப்பவுமே வந்து ஜலஸ் உள்ள பீப்புள் அதாவது உங்களுடைய நண்பர்களே உங்களுக்கு எதிரியா இருப்பாங்க ஆனா பாவம் அது உங்களுக்கு தெரியாது அதை சோ அதனால இந்த காலை கட்டத்துல நீங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் யார்கிட்டனா உங்க நண்பர்கள் கிட்ட தான் எதிரிகளை ஈஸியா ஹேண்டில் பண்ணிருவீங்க ஏன்னா அவங்க உங்களுக்கு எதிரின்னு தெரியும் ஆனா நண்பர்களே உங்களுக்கு எதிரியா இருக்கும்போது அது உங்கனால கண்டுபிடிக்க முடியாது ஏன்னா ஆறாம் அதிபதி உங்களுக்கு லக்னாதிபதி அதாவது ராசியாதிபதி உங்களுக்கு செவ்வா எதிரி ஸ்தானத்துக்குடையவரும் செவ்வாயே வராது அதனால உங்களுக்கு மேக்ஸिमम நண்பர்கள் தான் வந்து எதிரிகளா இருப்பாங்க கூட இருந்துகிட்டே உங்களை பத்தி தப்பா பேசுறது இதனால மனசு உடைஞ்சு போறது இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக இந்த காலகட்டத்தில் நடக்கும் இது எப்போவுமே இருக்கிறது தானே நினச்சிங்கன்னா ஈஸியாக உங்களால் கடந்து போயிட முடியும் ஆனால் ரொம்ப கவனமாக இருங்க மனசு வந்து ரொம்ப முக்கியம் நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் முன்னேறணும் அப்படின்னா மைண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் கவனமாக இருங்க பொதுவாகவே ராகு கேது வந்து பொருளாதார நிலையும் உங்களுடைய உத்தியோகம் தொழிலையும் நல்லா வளர்த்தி விடக்கூடிய ஸ்தானங்கள் அதாவது வந்திருக்கு அதிகமாக ட்ராவல் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள கவனமாக இருங்க நாலாம் இடத்துல ராகு வந்திருக்கனால வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள் நல்லபடியாக போனால் கூட ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க அப்படி இருக்க மாட்டாங்க ஸோ அதனால் நீங்கள் தான் எப்போவுமே அலாட்டாக இருக்கணும் நீங்கள் எமர்ஜென்சி அப்படின்னா ஒரு பிஸ்னஸ் விஷயமாவோ அல்லது உத்தியோக விஷயமாவோ வெளியூர் போகிற மாதிரி இருக்குது அர்ஜெண்ட்டாக இருக்குது அப்படின்னா ஒரு ஆக்டிங் டிரைவரை நீங்கள் போட்டுக்கோங்க அது உங்களுக்கு ரொம்ப நல்லது முக்கியமாக நைட் டைம்ல அப்போ வந்து என்னென்னா ராகு வந்து நைட் டைமை குறிக்கிறது தான் இருட்டை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் ஸோ நீங்கள் நைட் டைம் ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் நாலாம் இடம்ங்கிறது பயணம் வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடியது ஸோ இதில் ராகு வந்திருக்கனால ரொம்ப ரொம்ப வண்டி வாகனங்களில் போகும்போது பயணம் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லா விஷயங்களையுமே கவனமாக இருந்துட்டா மிகப்பெரிய லெவலில் நீங்கள் உயர்வு அப்படி உங்களுடைய வளர்ச்சிங்கிறது உறுதி செய்யப்பட்டது இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல நீங்க சொல் கேளுங்க கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்